விருப்பப்படி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் மீட்டிங் போது என்ன சொல்றாரு, இருக்கிற மேனேஜர்களை அழைச்சு விதைகளை கொடுக்கிறார். ஆளுக்கு சில சில விதைகளை ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கிறார். இப்படி இப்ப நிகழ்ச்சி நடத்தும் தலைமை வாங்கன்னு சொல்லி அழைக்கிறோம் இல்லையா, ஒரு முக்கியமான நபர். அது போல உளவுத்துறை அதிகாரி ரிட்டையர்ட் ஆனவர், அவரை சீஃப் கெஸ்டா அழைக்கிறாங்க. அவர் சொன்ன தகவல் சமான சொல், என்னுடைய அடியான் எப்படியாப்பட்டவன், எனக்கானவனா இல்லை தனக்கானவனா என்று. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனாகிய இந்த பூ உலகை மட்டுமல்லாமல் கோடான கோடி உலகை படைத்து அரசாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அரசின் அதிபதியை புகழ்ந்தவனாக, அகிலத்தின் அருட்கொடை சொர்க்கத்தின் திருவருள் இம்மைக்கும் மறுமைக்கும் நாம் அன்றாடு அனுபவிக்கக்கூடிய நாம் ஒவ்வொரு காரியங்களையும் நமக்கு முன்மாதிரியாக வழிகாட்டி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி புகழ்ந்தவனாக, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தின்படி உயிருக்கும் மேலாக நேசித்த உத்தம சஹாபாக்கள் மீதும் தாபியீன்கள் தபா தாபியீன்கள் மீதும் மற்றும் நமக்கு இஸ்லாம் என்று நம்மிடையே தவழ்ந்து கொண்டிருக்க காரணமாக இருந்த இருக்கக்கூடிய வாழ்ந்து மறைந்த இறை நேசர்கள் மீதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இறை நேசர்கள் மீதும் குறிப்பாக இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அந்த வல்லோனுடைய கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனையோடு சிறிய சம்பவங்களை கூறியவனாக நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாழ்க்கையில சோதனை அப்படின்னா எல்லாமே ஒரு பெருசா பார்க்குறாங்க. சோதனை என்பது மாபெரும் அருட்கொடை. நாம் ஒன்றாம் வகுப்பிலிருந்து படிக்கக்கூடிய காலங்களிலிருந்து ஆரம்பமாகிறது.
வாத்தியார்கள் நமக்கு சோதனை செய்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்கிறார்கள். அந்த சிறு பருவத்திலிருந்தே ஆரம்பமாகி வருகிறது. இது எங்கிருந்து வந்தது இந்த சோதனை என்று சொன்னால், ரப்புல் ஆலமீனிடத்திலிருந்து வந்ததுதான் இன்று நாம் உலகத்தில் அதை கடைபிடிக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், உங்களை சோதிக்காமல் விட்டு விடுவோமா என்று. அது கடுமையான சொல் அல்ல, அது அல்லாஹ்வுடைய நேசமான சொல். என்னுடைய அடியான் எப்படியாப்பட்டவன், எனக்கானவனா இல்லை தனக்கானவனா என்று அல்லாஹ் சோதிப்பதற்காக வாழ்விலே திடீர் திடீர் வருவதல்ல சோதனை. நாம் தூங்கி எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரைக்கும் அன்றாட நிகழ்வுகளிலே அல்லாஹ் சோதித்துக் கொண்டுதான் இருக்கிறான். நாம் அதை சரியாக கவனிப்பதில்லை. ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லிவிட்டு நான் திரும்ப சொல்கிறேன். ஒரு மிகப்பெரிய நிறுவனம் நடத்தக்கூடிய மிகப்பெரிய முதலாளி, அவருடைய நிறுவனம் மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 1000க்கும் மேற்பட்டவர்கள் அவர்களில் பணிபுரிகிறார்கள். அதில் அந்த நிறுவனத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு 15-20 நபர்கள் மேனேஜராக பணிபுரிகிறார்கள். இந்த நிறுவனம் நமக்கு பிற்பாக நல்ல முறையில் இயங்க வேண்டும் என்று அந்த முதலாளி தனிமையில் இருக்கும்போது ஆவல் கொள்கிறார். நமக்கு வயதாக இருக்கிறது, இந்த நிறுவனம் மக்களுக்கு பயன்படக்கூடிய பொருட்களை விநியோகம் செய்கிறது. அதை மக்களும் பயன்பெறுகிறார்கள், நம் நிறுவனத்தில் நாமும் பயன்பெறுகிறோம், நம்மளுடைய ஊழியர்களும் பயன்பெறுகிறார்கள். ஆக இந்த நிறுவனம் நம்மளை தாண்டி இந்த சீரும் சிறப்பாக நடக்க வேண்டும், இறந்தது பிற்பாடு இந்த நிறுவனம் இயங்க வேண்டும், அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறார். அப்போது அந்த குறிப்பிட்ட சில மேனேஜர்கள், வாலிப மேனேஜர்கள், திருமணம் ஆகாதவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை யாராவது ஒருவரை தேர்வு செய்ய வேண்டும். தன்னுடைய ஒரே மகளை அந்த நபருக்கு மனமுடித்து கொடுத்து இந்த நிறுவனம் நமக்கு பிற்பாலும் சிறப்பாக இயங்க வேண்டும் என்று ஆவல் கொள்கிறார். அதில் ஒரு சின்ன சோதனை வைத்து நாம் டெஸ்ட் பண்ணி சிறந்த நபரை தேர்வு செய்ய வேண்டும் என்று என்கிறார். இந்த நிலையை, இந்த ஆசையை தன் மகளிடத்தில் கூறுகிறார். தன் மகளோ தங்கள் விருப்பம் என்னவோ அவ்வாறு செய்யுங்கள், நான் அதற்கு சம்மதிக்கிறேன் என்று சொல்கிறார். அந்த நிறுவனத்தில் மாதா மாதம் வியாபார வளர்ச்சியை மையம் கொண்டு நல்ல முறையில் மீட்டிங் போடுவாங்க. ஒவ்வொரு மாதமும் நடக்கும். இந்த மாதம் ஒரு அதிர்ச்சியான ஒரு ஆச்சரியமான செய்தி ஒன்று சொல்ல போகிறேன் என்று அந்த மேனேஜர் கூறினார். இந்த நிறுவனம் மிக சிறப்பாக இயங்குவதற்கு காரணமாக ஊழியர்கள் இருக்கிறார்கள். இந்த நிறுவனம் இன்னும் சிறப்பாக வழிநடத்தி போவது மேனேஜர்கள் நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தருகிறீர்கள். என் ஒரே மகள், இதில் உள்ள நபருக்கு யாருக்காவது நல்ல மனிதர்களை தேர்வு செய்து நான் மனமுடித்து கொடுக்க ஆசைப்படுகிறேன். எனக்கு பிற்பாடு இந்த நிறுவனம் சீரும் சிறப்பு இயங்க வேண்டும் என்பதற்காக, அதற்காக ஒரு சின்ன ஒரு சோதனை நான் தேர்வு செய்ய ஆசைப்படுகிறேன் என்று சொல்ல, அந்த மேனேஜர் எல்லாம் தங்கள் விருப்பப்படி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அவர் மீட்டிங் போது என்ன சொல்றாரு, இருக்கக்கூடிய மேனேஜர்களை அழைச்சு விதைகளை கொடுக்கிறார். ஆளுக்கு சில சில விதைகளை ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கிறார். இதை நீங்க அடுத்த மீட்டிங்ல வரும்போது இந்த செடியா வளர்த்து கொண்டாந்து என்னை ஒப்படைக்கணும். இந்த செடி வளர்ந்து யாருடைய செடி நல்லா பராமரிச்சு வளர்த்து நல்லா உயர்வா செடி முளைந்திருக்குதோ முளைச்சிருக்கோ அந்த செடி வளர்த்ததற்கு இந்த நிறுவனத்தையும் என்னுடைய பிள்ளையும் நான் மனமுடிக்க சம்மதிக்கிறேன் என்று சொல்கிறார். எல்லோரும் மிக ஆச்சரியத்தோடு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு அந்த மீட்டிங் முடிஞ்சு அந்த வேலையை வாங்கிட்டு போய் அடுத்த நாள்ல இருந்து தாமதிக்காம செடியை வளர்க்கக்கூடிய வேலைகளை அழகான முறையில ஒவ்வொருவரும் முயற்சி செய்து வளர்க்கிறார்கள், உரம் போட்டு எல்லாம் செய்கிறார்கள். அடுத்த 30 நாளுக்குள்ள செடி யாருக்கு அதிகமாக வளர்ந்திருக்கோ அவருக்கு தான் அந்த நிறுவனம் சொந்தம், அந்த முதலாளிகள் மகனும் நமக்கு மனம் தர வாக்கு தந்திருக்கிறார் என்று ஆதரவோடு இருக்கிறார். அதுக்கு நாட்கள் கடந்து போவது எல்லோரும் அந்த வேலையை பார்க்கிறார்கள். இதுல நாள் நெருங்கி நெருங்கி என்ன ஆகுதுன்னு சொன்னா, இந்த மேனேஜருங்க அவங்களுக்குள்ளேயே போயிட்டு ஒருத்தருக்கு நலம் விசாரிப்பது போல விசாரிச்சு செடி எவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து பார்த்துக்கிறாங்க. அப்படி பார்த்துட்டு வந்து நலம் விசாரிப்பு பார்த்துட்டு வந்துட்டு சரி ரைட் ஓகே, இந்த அளவுக்கு செடி வளர்ந்துருக்கு, நம்ம செடி வளர்ந்துருக்கு அப்படின்னு. அது ஒரு மணிக்கு செடி மட்டும் அந்த வருஷ நாள்ல இருந்து தண்ணி ஊத்துறாரு, உரம் போடுறாரு, செடி முளைக்கவே இல்லை. அவர் ரொம்ப கஷ்டமா போச்சு. தான் தாயார் வீட்டுல சொல்றாரு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க, எல்லா நபரும் நல்ல மாதிரி செடியை வளர்த்து நல்ல முறையில பராமரிச்சு இது பண்றாங்க. நானும் அதை பராமரிக்கிற ஒரு பொருளை தண்ணி ஊற்றி எல்லாம் செஞ்சேன், என்னுடைய பூத்தொட்டி அப்படியே தான் இருக்கு, வெறுமனே எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, வெட்கமா இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு தினம் சப்மிட் பண்ணணும், அதனால எனக்கு போகல அப்படின்னு சொல்லி போறேன் அப்படின்றாரு. அந்த தாயார் சொல்றாங்க, இல்லப்பா நீ நடந்த நிகழ்வுகளை சொல்லு, அது கலந்துக்காம இருக்காதே என்று அறிவுரை கூறுறாங்க. அதே போல எல்லா மேனேஜரும் வந்தாங்க, வழக்கம் போல நல்ல சிறப்பா பணிகளை முடிச்சுட்டு இன்னைக்கு மீட்டிங் இருக்கிறது. எல்லோரும் வந்து அந்த செடியை வளர்த்தவங்களாம் செடியை கொண்டாந்து டேபிள் அடுக்குங்க, பேர் ஒட்டிட்டு ஒவ்வொருத்தர் பேர் பார்த்தா நல்ல செடி செடி சிறப்பாக ஒவ்வொருத்தரும் வளர்த்து சிறப்பாக வச்சிருக்கிறாங்க. அந்த செடி வளராத நபரை பார்த்து ஏளனமா சிரிக்கிறாங்க, இவன் எதுக்கு வெறும் தொட்டி கொண்டாந்து வச்சிருக்கிறான் அப்படின்ட்டு. அவரும் தர்ம சங்கடமான நிலையில நெருங்கி சுழிஞ்சுக்கிட்டே இருந்து நிற்கிறாரு. அப்போ மேனேஜர் முதலாளி வந்தாரு, மிக அழகான முறையில எல்லாத்தையும் இந்த செடியெல்லாம் வளர்த்தவங்களை பார்த்து கை குலுக்கி நன்றி தெரிவித்துட்டு மிக சிறப்பாக செடி அதிகமா செடி உயர வளர்ந்த நபரை பக்கத்துல நிப்பாட்டி வச்சுட்டாரு. வாங்க. அப்புறம் அந்த பசங்க எல்லாம் மேனேஜர் முடிவு பண்ணிட்டாங்க, இவருக்கு தான் பரிசு கிடைக்க போகுது அப்படின்னு. அப்புறம் பார்த்தா செடி வளராத நபரை அழைச்சு பக்கத்துல நிப்பாட்டா எல்லோருக்கும் ஆச்சரியம், என்ன இந்த பையன் செடி இந்த மனித செடி வளர்த்து ஒரு பொதுவாக இவரை பக்கத்துல நிற்க வைக்கிறார் அப்படின்னு.
கடைசியில் என்ன செய்யறாருன்னு அந்த செடி முளைக்கிறதுக்கும் தொட்டி விடுறாங்க. அவர் கையை உயர்த்தி இவர் தான் போட்டி வெற்றி பெற்றவர் என்றாங்க. எல்லோருக்கும் ஆச்சரியம், என்னடா இது, செடி நல்லா பராமரித்து வளர்த்தவர்களை விட்டுட்டு செடியை வளரல அவருக்கு போய் இந்த பரிசு கொடுக்குறாரு அப்படி கேள்வி கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நான் வந்து உங்களுக்கு கொடுத்த விதை எல்லாமே அவிச்ச விதை, அந்த விதை முளைக்காது. நீங்க எப்படி உங்களுக்கு செடியை முளைச்சு என்ன காரணம் சொல்லுங்க அப்படின்னா, ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்தாங்க செடி முளைக்கல. உடனே போயிட்டு அந்த கார்டனுக்கு போயிட்டு ஒரு செடியை வாங்கி அவன் வீட்டில் வச்சு தண்ணி ஊற்றி வளர்க்க ஆரம்பிச்சிட்டான். இந்த நபரு அந்த கொடுத்த விதையை மட்டும் பராமரிச்சாலும் வளரல. இதுல புத்திசாலித்தனமா கடைசி கடைசியா ஒவ்வொரு செடியும் போய் ஒவ்வொரு வீட்டையும் பார்த்துட்டு இருக்கிற வேற மாதிரி செடியை காசு கொடுத்து வாங்கி வந்துட்டு போட்டியில கலந்துக்கிட்டான். அப்ப சொன்னாங்க, நீங்க எல்லாமே வந்து புத்திசாலிகள் தான், திறமைசாலிகள் தான். ஆனா நல்லவனை தேர்ந்தெடுக்க முயற்சி செஞ்சு இவர் யதார்த்தவாதி, உண்மையா இருந்தாலும் இவரும் நல்ல ஒரு பிசினஸ் நடத்துறதுக்கு உண்மையா இருக்கிறாரு. ஆனா நீங்க வந்து குறுக்கு வழியில போயிட்டு இந்த மாதிரி செடியை வாங்கி கொண்டு வச்சு பரிசு வாங்க பார்த்தீங்க. அதனால இவர் உண்மையாக இருந்தாரு, இவருக்கு தான் என்னுடைய நிறுவனமும் என்னுடைய பெண்ணை நான் மனம் முடிக்கிறதா சம்மதிக்கிறேன். ஆக இந்த உண்மையான மனிதனை தேர்ந்தெடுக்கிறதுக்காக சராசரி மனுஷனை ஒரு போட்டியை முன்வைக்கிறான். அப்போ அவன் வந்து நல்லவனை தேர்ந்தெடுக்கிறதா முயற்சி பண்றா, திறமைசாலி புத்திசாலி அதெல்லாம் அடுத்த பட்சம், நல்லவனை தேர்ந்தெடுக்க. அப்போ அல்லாஹ் தாலா உயர்ந்த சொர்க்கம் பாலாறும் தேனாரும் சொல்றான், இன்னும் அதுக்கு கற்பனை கெட்டாத விஷயம் சொர்க்கம்ன்றான், என்னமோ சொல்றாங்க அல்லாஹ். அப்போ அந்த சொர்க்கத்தை கொடுக்கறதுக்கு அவன் வைக்கக்கூடிய டெஸ்ட் தான் 5 நேரம் தொழுகை. அது உரிய வக்தத்துல தொழுகிறானா, இல்ல பொழுதுபோக்கா விடுறானா, இல்ல கால தாமதித்து தொழுகிறானா, இல்ல நம்ம சொல்லக்கூடிய வகையில தர்மங்கள் செய்யறானா, ஒவ்வொரு விஷயங்கள் ஷரியத் அடிப்படையில வாழ்றானா, தன் மன இச்சைப்படி வாழ்றானா அப்படின்னு அல்லாஹ் சோதிக்கிறான். அவருடைய சோதனையில யார் நமக்கானவனா இருக்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் தாலா அவன் ஜன்னத்தை தர்றதுக்கு ரெடியா இருக்கிறான். யார் தன் மன இச்சையை பின்பற்றி வாழ்றாங்களோ அவங்களுக்கு அதுக்குண்டான கூலியை அல்லாஹ் தர்றான். இந்த ஒரு விஷயத்துல காயிதே மில்லத் சாஹிப் அவங்களுடைய சம்பவத்தை நான் முன்மொழிவேன். அவங்க இறந்ததுக்கு பிற்பாடு, அதாவது சுதந்திரம் வாங்கினதுக்கு பிற்பாடு பாகிஸ்தான் தனியாக பிரிஞ்சு போயிடுச்சு. அந்த முகமது ஜின்னாவை வந்து உலகத்துல வந்து கண்காணிக்குது. ரெண்டா பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் பாகிஸ்தானுடைய ஒரு தொடர்பு இருக்கிறாரா அப்படியா இல்லையா அவங்க ஒரு கண் வைக்கிறாங்க. இதை வந்து காயிதே மில்லத் சாஹிப் இறந்ததுக்கு பிறகு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தும் போது, இப்படி இப்ப நிகழ்ச்சி நடத்தும் தலைமை வாங்கன்னு சொல்லி அழைக்கிறோம் இல்லையா, ஒரு முக்கியமான நபர். அது போல உளவுத்துறை அதிகாரி ரிட்டையர்ட் ஆனவர் அவரை சீஃப் கெஸ்டா அழைக்கிறாங்க. அவர் சொன்ன தகவல், காயிதே மில்லத் சாஹிப் எப்படியாப்பட்டவர் என்று சொன்னால், இந்த இடத்துல நான் சொல்வது பொருத்தமா இருக்குமா இல்லையான்னு தெரியல, உண்மையை சொல்றேன் என்று அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறார்னு சொன்னால், அவரை பொழுதுக்கும் கண்காணி வீட்டை விட்டு வந்ததிலிருந்து இரவு ஆபீஸ் கொண்டு போவதற்கும் ஒவ்வொரு நிலையிலும் ஷிஃப்ட் மாதிரி நாங்கள் அவரை கண்காணிப்போம், அவர் நடவடிக்கை எப்படி என்று கண்காணிப்போம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு முறை ஒரு மணிக்கு மேலாயிடுச்சு. ரயில்வே ட்ராக், இந்த மாதிரி ரயில்வே ட்ராக் ஏறி இறங்குன்னு அடுத்த தெருவுக்கு போயிடும் இல்லையா? அது ரயில்வே ட்ராக், அந்த கைது மன்சில் இருந்து போனா, அந்த ஆஃபீஸ்ல இருந்து போனா ரயில்வே ட்ராக் தாண்டி போனா அவங்க வீட்டுக்கு போகலாம். இதே 1 மணிக்கு கூட அவங்க ரயில்வே ட்ராக்கை தாண்டாம, ரயில்வே ட்ராக் தாண்டி போனா பாலம் போட்டிருப்பாங்க. அந்த பாலத்துல ஏறி இறங்கி அப்படிதான் போறாங்க. சரி, பகல் நேரத்துல வாட்ச் பண்ணும்போது அப்படி நடந்துக்கிறாங்கன்னா மக்கள் பார்ப்பாங்க, சட்டப்படி தப்பு அப்படின்னு நடந்துக்கிறாங்க, பரவாயில்ல. இரவு 1 மணிக்கு அவங்க நடந்துக்கிறாங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த அளவுக்கு தவறுனா தவறு தான் அப்படின்னு இரவா இருந்தாலும் பகலாக யாரும் பார்த்தா என்ன பார்க்கலன்னா ரூல்ஸை ஃபாலோ பண்ணணுன்ற அடிப்படையில் வாழ்ந்தவர் அப்படின்னு அவர் நிகழ்ச்சி சொன்னார். அடுத்த ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னா, கைதமில்ல சாஹிப் அவர்கள் வந்து ஆபீஸுக்கு இருக்கிறாங்க. ஆபீஸ் சம்பந்தப்பட்ட ஃபைல்கள் ஏதாவது போஸ்ட் எழுதுறது, போஸ்ட் போடுறதெல்லாம் இருக்கும். இப்பெல்லாம் இமெயில் வாட்ஸ்அப் ரொம்ப வந்துருச்சு. அப்போ போஸ்ட் ஸ்டாம்ப் போட்டு அனுப்பிச்சு விடணும். ஒரு முறை தன்னுடைய உறவினருக்கு தபால் எழுதுறாங்க. அப்போ அந்த ஆபீஸ் பாயை கூப்பிட்டு இந்த லெட்டரை போஸ்ட் பண்ணிடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்டாம்ப் வாங்கி ஒட்டி நீ போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட் பண்ணிடு அப்படின்றாங்க. அப்போ அந்த ஆபீஸ் பாய் சொல்றாரு, இந்த ஸ்டாம்ப்ல நிறைய எங்க ஆபீஸ்ல இருக்குது அப்படின்றாரு. அது எதார்த்தம் சொல்றாரு. இது ஆபீஸ் சம்பந்தப்பட்ட போஸ்ட் இல்லை, என் குடும்பத்துக்கு நெருங்கிய உறவினருக்கு நான் அனுப்பிச்சுடுறேன் லெட்டரு, அதான் போஸ்ட் நீ வாங்கி ஒட்டி போட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஆபீஸ்ல ஒரு ஸ்டாம்ப் இருந்து எடுத்து ஒட்டி போட்டா யாருக்கு என்ன தெரிய போகுது? அவங்க தான் தலைவர். இருக்கும் பட்சத்துல தன்னுடைய குடும்பத்துக்குன்னு வரும்போது அவங்களுடைய செயல்பாடு வேறையா இருக்குது, ஆபீஸ்க்கு வரும்போது அது மாதிரி இருக்குது. அல்லாஹ் எப்போதும் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்ற எண்ணத்தோடு வாழ்கிறார்கள். ஆகையினால் அவர்களை நாம் போற்றி இன்றும் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறோம். அந்த மாதிரி நம்ம அல்லாஹ்வுடைய கிருபையால ஒவ்வொரு நிலையிலும் நம்ம அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிற என்ற நினைவோடு அவன் விதித்த கட்டளை ஏற்று நாமும் நலமோடு வாழ, குடும்ப நலமோடு வாழ உதவி புரிவானாக என்று இறைவனை பிரார்த்தித்தவனாக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.